Na. Parthasarathi எழுதிய
விற்றுப்பிழைப்பதன்றி வேறில்லை.
சிறுகதை.
சுப்பையா எங்கள் வீட்டிற்கு வழக்கமாக காய்கறிகள் விற்கும் வியாபாரி. காலையில் வீட்டு முன்புறத்தில் உட்கார்ந்து நான் எழுதி கொண்டிருப்பேன். சரியாக எட்டரை மணிக்கு காய்கறி கூடையோடு சுப்பையா வந்து விடுவான். ஆள் சுறுசுறுப்பானவன். யாரோடும் கலகலவென்று சிரித்து பேசும் சுவாபம் அவனுக்கு உண்டு. வயது கூட அதிகமில்லை, இளைஞன் என்றே சொல்லலாம். இருபத்தெட்டுக்கு மேல் மதிக்க முடியாது. அவனுடைய தோற்றம் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். இத்தோற்றமும் எதை பற்றியும் யாரிடமும் மனம் விட்டு பேசுகிற இயல்பும் தான் அவனுக்கு நல்ல பெயர் தேடிக் கொடுத்திருந்தன. அரசியலில் தொடங்கி அன்றைய கத்திரிக்காய் விலை வரை என்னிடம் விவாதித்து பேசுவான் அவன். கல்லூரியில் எண்ணற்ற மாணவர்களுக்கு பேசியே அறிவை வளர்த்து வரும் பேராசிரியனாகிய நான் சுப்பையாவின் பேச்சை அலுக்காமல் சலிக்காமல் கேட்கத் தொடங்கிவிடுவேன். ஒரு விதமாக சிரித்துக்கொண்டே அவன் கையை ஆட்டி ஆட்டி பேசுவதை காண வினோதமாக இருக்கும். ஒரு நாள் நான், இப்படியெல்லாம் பேசுகிறாயே, பள்ளிக்கூடத்தில் எதுவரை படித்திருக்கிறாய் என்று சுப்பையாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். என்ன பள்ளிக்கூடத்து படிப்பு வேண்டியிருக்குதுங்க, நானும் ஐந்தாம் பாரம் வரையிலே படிச்சேன். ஐந்தாவது பாரத்திலே ஒரு வருஷம் உட்கார்ந்துட்டேனுங்க. எங்க அப்பாரு படிப்பை இதோடு நிறுத்திட்டாருங்க. அதிலே இருந்து இந்த வியாபாரம்தான். பலே, ஐந்தாவது பாரம் வரை படித்திருக்கிறாயா? நீ பேசுகிற பேச்சின் விமரிசையை பார்த்தால் எம்ஏ படித்தவன் உன்னிடத்தில் பிச்சை வாங்கணும் போ. ஐயா, என்னை ஒரே அடியாக தூக்கிவிட்டு பேசுறீங்க. ஏதோ அனுபவத்திலே கண்டதை சொல்வேனுங்க. அப்படி இல்லை சுப்பையா, இயற்கையாகவே எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நன்றாக பேச வருகிறதப்பா. இது ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். சரியா போச்சு போங்க. எங்க காலேஜில் நான் நின்று பேச வேண்டிய அதே இடத்தில் டிப்டாப்பாக கொண்டு போய் உன்னை நிறுத்தினால் கூட வெளுத்து கட்டிவிடுவாய் போலிருக்கிறதே சுப்பையா. என்னங்க நீங்க என்னை கேலி பண்ணுறீங்களா? அட, அதற்கு சொல்ல வரவில்லை அப்பா. சொன்னால் கோபித்து கொள்ள மாட்டாயா? சொல்லுங்க ஐயா. தெரு தெருவாய் காய்கறி சுமந்து விற்கிற வியாபாரத்தை நீ இன்றோடு விட்டுவிடு. இந்த மாதிரி சாதாரணமான காரியத்துக்கு உன்னை போல் ஒரு நல்ல வினயஸ்தன் வேண்டும் என்பதில்லை. அது சரிங்க, இந்த வியாபாரத்திலே உங்களுக்கு எதுங்க அப்படி கேவலமா படுது? இதிலே என்னென்ன கேவலம் இருக்கிறதென்று நான் வரிசையாக வருணிக்க வேறு வேண்டுமென்கிறாயா? அது இல்லைங்க, வந்து எனக்கு உங்க கருத்து விவரமா புரிய வேண்டாமுங்களா? அதுக்காக தான் கேட்கிறேன். வேற ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிட வேணாமுங்க. தெரு தெருவா நடந்து தலை கணக்க கூடை சுமக்க வேணும். கத்திரிக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய்னு தொண்டை கிளிய கத்த வேணும். இப்படியெல்லாம் செய்தும் பேரம் பேச வருகிறவர்கள் நாவில் ஈரமின்றி விலை கேட்பார்கள். இது என்ன விலை? வேலையற்றவனுக்கு வியாபாரம்னு சொல்வதுண்டு. அதுவும் இப்படி தெரு வீதியிலே தினம் தினம் கூவி விற்கிற வியாபாரம் இன்னும் அதிக மோசம். அப்படின்னா என்னை என்ன செய்ய சொல்றீங்க?
சுப்பையாவின் இந்த கேள்வி கொஞ்சம் அமுத்தலாகவே இருந்தது. அவன் இப்படி கேட்ட தோரணையில் ஏதோ மறைந்து நிற்பது போலவும் தோன்றியது. ஆனாலும் சமாளித்து கொண்டு அவனுக்கு மறுமொழி கூறினேன். செய்றது என்ன? நீ படித்த பழைய பள்ளிக்கூடத்துக்கு சர்டிபிகேட்டுகளை எல்லாம் கொண்டு போய் காட்டி உன் பேரை எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதித்துக்கொள். ஏதாவது கிளர்க் அட்டெண்டர் வேலை வந்தால் ஆர்டர் அனுப்புவாங்க. அப்புறம் உன் பாடு யோகம்தான். நல்லதுங்க. ஆனா ஒரே ஒரு சந்தேகம் உண்டாகுதுங்க. என்ன சுப்பையா? கிளர்க் வேலையும் அட்டெண்டர் வேலையும் கூட ஒரு விதத்திலே பார்த்தா வியாபாரம் தானுங்களே. நான் திடுக்கிட்டேன். அம்பின் கூர்மை அவனுடைய இந்த கேள்வியில் நிறைந்திருந்தது. சற்று முன் அவன் அமுத்தலாக குழைந்து குழைந்து பேசியதன் தாத்பரியம் எனக்கு விளங்கியது. விவாத மேடையிலும் ஆட்டுக்கிடாய் சந்தையிலும் எதிரி பின்வாங்கினால் நல்லதில்லை என்பார்கள். அது மாதிரிதான் சுப்பையாவின் குழைவு. அவன் சரமாரியாக பேசத் தொடங்கப் போகிறான் என்பதற்கு அறிகுறிதான் இந்த குழைவு. உன்னுடைய தத்துவ விளக்கம் எனக்கு தேவையில்லை சுப்பையா. நீ இந்த தெரு வியாபாரத்திலே இருக்கிற நிலைமையை விட கொஞ்சம் அந்தஸ்துடனே கட்டின வேட்டி கசங்காமல் வாழலாம். அதற்காக தான் சொன்னேன். இல்லை என்றால் எனக்கு என்ன வந்ததப்பா? அவ்வளவு அக்கறை உனக்கே இல்லாத போது. அடடே, இதுக்குள்ளார கோபிச்சுக்கிடுறியளே. நான் இதெல்லாம் வஞ்சகமா கரவடமா பேசுறதில்லைங்க. ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்தேன். மனசு புண்படும்னா வேண்டாமே. இல்லை சுப்பையா, உன் விளக்கத்தையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் கோபப்படவில்லை. நீ நிறுத்தி பதறாமல் சொல்லேன், கேட்கிறேன். அவன் மறுமொழியால் மனம் குளிர்ந்த நான் என் சினத்தை மாற்றிக்கொண்டு அவனுடைய விளக்கத்தை கேட்க தயாரானேன். ஐயா, கோபப்படாம கேளுங்க. தப்பிதமா நினைச்சுக்கிடாம என் கேள்விக்கும் கொஞ்சம் பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன கேட்க வேண்டுமோ கேள், சொல்கிறேன் சுப்பையா. ஐயா, எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? கேள்வியை வித்தியாசமா எடுத்துக்கிடாதீங்க. எம்ஏ பட்டம் பெற்றிருக்கிறேன் சுப்பையா. அதுக்கு எத்தனை வருஷம் படிக்கணுங்க? ஹைஸ்கூல் படிப்புக்கு மேல் ஆறு வருஷம் படிக்க வேண்டும் அப்பா. உங்களுக்கு என்ன செலவு ஆயிருக்குமுங்க? நீ எதற்காக வளைத்து வளைத்து கேட்கிறாய்? பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் என் காலேஜ் படிப்புக்கு மட்டும் செலவாயிருக்கும். நீங்க அவ்வளவு செலவழிச்சு ஏனுங்க இந்த பட்டப்படிப்பு வரை படிச்சீங்க? அதுக்கு இப்போ என்ன பிரயோஜனமுங்க? அதென்ன சுப்பையா அப்படி கேட்டுவிட்டாய்? அந்த பட்டப்படிப்பு படிக்கவில்லை என்றால் இப்போது நான் காலேஜில் ப்ரொஃபஸராக எப்படி இருக்க முடியும்? மாதம் ஐநூறு அறுநூறு என்று சம்பளம் எப்படி கிடைக்கும்? உன் கேள்வியே அர்த்தமில்லாமல் இருக்கிறதே. ஏதோ வாய்க்கு வந்ததை கேட்கிறாய். இல்லைங்க, அர்த்தத்தோட தான் கேட்கிறேன். நான் காலேஜில் படிப்பு படிக்கலைங்க. ஆனா எதை பத்தியும் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருவேனுங்க. அதை கொண்டு பேசுவேனே தவிர நானா வாயில் வந்ததை பேச மாட்டேனுங்க. சுப்பையா, உன் பேச்சு ஒரு தினுசா போகிறதே. என்னை தாக்கத் தொடங்கிவிட்டாய். பரவாயில்லை அப்பா, பரவாயில்லை. தேர்ச்சிதான். சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்லிவிடு. உன்னிடம் என்னவெல்லாம் கேட்க வேண்டியிருக்கிறதோ குறையையும் கேட்டுவிடுகிறேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, ஆத்திரப்படுறியளே, என் மேல கோபம் ஏனுங்க? கருத்திலே பிழை இல்லைன்னா என் மேல சினந்துக்கிட்டு என்ன ஆக போகுதுங்க? சரியப்பா சரி, சொல்லி எழு. போயும் போயும் காலை நேரத்தில் உன்கிட்ட வாயை கொடுத்தேனே, நீ என்றைக்கும் போல பழைய சுப்பையாதான்னு எண்ணியிருந்தேன். இன்றைக்கு என்னவோ நீ ஒரு மாதிரி பேசுற. என்றைக்குமே அடைந்திராத வெறுப்பை இன்றைக்கு அடைந்தவனாக சலித்து கொண்டே அவனை கேட்டேன் நான். தப்புங்க தப்பு, இந்த பேச்சை உங்க மேல இருக்கிற ஆத்திரத்தினாலே நான் பேசலிங்க, உங்க கருத்து மேல இருக்கிற ஆத்திரந்தானுங்க. கத்திரிக்காயும் வாழைக்காயும் சுமந்துக்கிட்டு தெருவிலே காய்கறி காய்கறின்னு கூவி விற்கிற வியாபாரம் இழிவு. கிளர்க்கோ அட்டெண்டரோ ஆகி அறுபது ரூபாய்க்காக முழு நேரத்தையும் கூவாமலேயே விற்கும் அடிமை வேலை உயர்வு அப்படிங்கிற கருத்து உங்ககிட்ட இருக்குதுங்க. இந்த தவறான கருத்தை நினைச்சாதான் எனக்கு ஆத்திரம் பத்திக்கிட்டு வருதுங்க. அது சரி சுப்பையா, நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன? என்னை கேள்வி கேட்கிறாயே, அந்த காரணம்தான் எனக்கு விளங்கவில்லை. பெருமூச்சொன்று என்னிடமிருந்து வெளிப்பட்டது. அப்போது அந்த ஆவேச நிலையில் சுப்பையாவை பார்ப்பதற்கே எனக்கு பயமாக இருந்தது. அவன் மறுமொழி கூறலானான். உங்களை பத்தி கேட்டதுங்களா? வேண்டாமங்க, அதை விட்டுடுங்க. நீங்க இதுக்கே இப்படி ஆத்திரப்படுறீங்க. நான் அதையும் கூறிட்டா பிறகு நீங்க உன் வியாபாரமும் ஆச்சு நீயும் ஆச்சு, நாளை முதல் இந்த வீட்டு வாசப்படி ஏறப்படாது, நட வெளியேன்னு சொன்னாலும் சொல்லிடுவீங்க. அப்புறம் எனக்கு தானுங்களே ஒரு வாடிக்கை வீடு நஷ்டமா போகும். அட சரிதான், சொல்லி தொலையப்பா. உன்னை விட்டா இங்கே வேறே காய்கறிக்காரன் எவன் வரப்போறான்? சரிங்க சொல்றேன், என் மேல கோபப்படாதீங்க. என் கருத்து உங்களுக்கு பிடிக்கலனா அது மேல கோபப்படாதீங்க. படிச்சவங்க கிட்ட இதுதான் இன்னைக்கு இல்லாத குணமுங்க. கருத்து மேல ஆத்திரப்படாம அதை சொன்னவன் மேல கோபப்படுறீங்களே. சரியா போச்சு, நீ எங்கேயோ வேற பேச்ச தொடங்கிட்டியா? நான் கேட்டதற்கு பதில் சொல்லப்பா. ஹைஸ்கூல்லையும் காலேஜ்லேயுமாக பதினேழு வருஷம் ஆயிரக்கணக்கிலே செலவழிச்சு ஒரு வழியா படிப்பை முடிச்சு பட்டம் வாங்கினீங்க. இப்போ என்ன செய்யறீங்க? ப்ரொஃபஸரா இருக்கீங்க. தற்சமயம் ஐநூறுக்கு மேல சம்பளம் வாங்குறீங்க. எண்ணூறு வரை உயரும்னு நம்பிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நீங்க கட்டணம் கட்டி ஒரு காலேஜிலே படித்து பட்டத்தை வாங்கின பிறகு இப்போ சம்பளத்தை வாங்கிட்டு படிப்பை சொல்லிக் கொடுக்குறீங்க. இதுவும் ஒரு வகை வியாபாரம் தானுங்களே. சரி, இதை விட்டுடுங்க. வக்கீல்களைத்தான் பாருங்களேன், நீதியை விற்று பிழைக்க வேண்டியிருக்குது. டாக்டர்கள் படித்த கலையினாலேயே மருந்தையும் திறமையையும் விற்று பிழைக்க வேண்டியிருக்குது. உலகத்திலே பார்க்க போனா மனுஷன் வாழுகிறதே ஒரு வியாபாரம் தானுங்க. நீங்க படிக்காத தத்துவத்தை நான் எங்கிருந்து சொல்ல போறேனுங்க? என்ன வித்தியாசம்னா, நாங்க தெருவிலே வந்து கூவி விற்க வேண்டியிருக்குது. வக்கீலும் டாக்டரும் ப்ரொஃபஸரும் தெருவிலே வந்து கூவாமலே அதை நாகரிகமா கௌரவமா விற்கிறாங்க.
ம் என்னிடமிருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிவந்தது. அடடே, ஏதோ பேசி உங்க மனசை புண்படுத்திட்டேனுங்க. இந்த எளவு பேச்சு வந்துடுச்சுன்னா எனக்கு தலை கால் புரியறது இல்லைங்க. இந்த பழக்கத்திலிருந்து விடுபடவும் முடியறது இல்லை. நான் வரட்டுமுங்களா? நாளைக்கு காசு வாங்கிக்கிறேனுங்க. நான் எதுனாச்சும் எசக்கு பிசக்கா உளறி இருந்தா மன்னிச்சிருங்க. உங்க சுப்பையா தானே? அவன் குரல் குழைந்து இருந்தது. சரி சுப்பையா. அவன் கூடையை எடுத்துக்கொண்டு அடுத்த வீட்டு வாசலை நோக்கி நடந்தான். அவன் செல்லும் திசையையே நான் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். எம்ஏ படித்து ப்ரொஃபஸராயிருக்கும் எனக்கு விளங்காத தத்துவத்தை இந்த காய்கறிக்காரன் எவ்வளவு சுலபமாக விளக்கிவிட்டான். வாழ்க்கை அப்படியே ஒரு வியாபாரம் என்பது உண்மைதான். சுப்பையாவுக்கு விளங்கிய இந்த அற்புதமான தத்துவம் படித்த எனக்கு ஏன் விளங்கவில்லை? இருவேறு உலகத்தியர்க்கு திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. இந்த திருக்குறள் தான் அதற்கு விடை சொல்ல வேண்டும். நான் பேனாவை மூடி வைத்துவிட்டு எழுந்திருந்தேன். தொலைவில் எங்கிருந்தோ காய்கறி காய்கறி, வாழைக்காய், கத்திரிக்காய் என்று ஒலி சன்னமாக என் செவிகளில் விழுந்தது. சற்று முன் என்னிடம் பேசிவிட்டு சென்ற சுப்பையாவின் குரல்தான் அது. காற்றில் மிதந்து வந்த அந்த மெல்லிய ஒலி, நாங்கள் தலையில் சுமந்து கால்கள் தேய தெருவில் நடந்து கூவி விற்கிறோம். ஆனால் சமூகத்தில் அந்தஸ்துடன் வாழும் டாக்டர்கள், வக்கீல்கள், புரொஃபசர்கள் என்று வரிசையாக இருக்கும் நீங்களோ என்று எதிரொலி பரப்பி என் செவிகளில் எதையோ கேட்பது போலிருந்தது. விற்று பிழைப்பதுதான் வாழ்க்கை. இங்கு விற்று பிழைப்பதென்று வேறில்லை. கற்று படித்தது ஏன்? வாழ்க்கை என்றும் விற்று பிழைப்பதென்று வேறில்லை. என் மனம் இப்படி நினைத்தது. வாய் முணுமுணுத்தது.
Na. Parthasarathi எழுதிய.
விற்றுப்பிழைப்பதன்றி வேறில்லை சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஜெரிதா.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.